ஓம் கம் கணபதயே நமஹ.
ॐ गं गणपतये नमः।
ஓம் கம் கணபதயே நமஹ.
ॐ गं गणपतये नमः।
ஓம் கம் கணபதயே நமஹ.
ॐ गं गणपतये नमः।
ஜெய் ஸ்ரீ சித்திவிநாயகமூர்த்தி கி ஜெய். அன்னை அருளாலே இன்று விநாயக பெருமானுடைய ஜெயந்தி தினமாகிய விநாயக சதுர்த்தியை பக்திபூர்வமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். விநாயக பெருமானுடைய சில மகிமைகளை இப்பொழுது சிந்தித்து பார்ப்பது அவசியம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு. நம்முடைய தேசத்தினுடைய பழைய பாரம்பரியம் என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய பிறந்த நாளை நினைவு வச்சுக்கிறதுக்கு பிறந்த மாதம், அந்த மாதத்தில் எந்த பட்சம், அதில் எந்த திதி, அப்போ நமக்கு சரியான நாள் கிடைச்சிடும். நட்சத்திரத்தையும் சேர்த்து நினச்சிப்பாங்க. அப்போது விநாயக பெருமானுடைய பிறந்த நாளுங்கிறது எது? பெரியவங்களுடைய பிறந்த நாளை ஜெயந்தி அப்படின்னு சொல்கிறோம். புனிதமான வெற்றிகரமான நாளுங்கிறதுனால. அது என்ன விநாயக பெருமானுக்கு அப்படின்னு பார்த்தா, ஆவணி மாதம் சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி, ஆவணி மாதத்திலே வளர்ப்பிறையில் நான்காம் நாள், அதில் தான் அவர் தோன்றினார். அதுதான் இன்றைக்கு நமக்கு நேற்றைக்கு மதியத்திலே துவக்கி இன்றைக்கு மதியம் வரைக்கும் அது இருக்குது. இந்த புண்ணிய தினத்திலே நாம் விநாயக பெருமானுடைய பெருமையை பற்றி சிந்திக்கணும். ஒரு அருமையான பாடல் திருமந்திரத்தில் உள்ளது. அது என்ன சொல்றது? ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை. தெய்வங்களுக்கு மனிதர்களுக்கு இருக்கிறத விட எல்லா வகையிலும் பேராற்றல் இருக்கு என்பதை காட்டுவதற்காக நாலு கை, ஆறு கை, எட்டு கை, பத்து கை, பன்னெண்டு கை அப்படிலாம் இருப்பதாக நாம் சொல்வது வழக்கம். இங்கே விநாயக பெருமானுக்கு நான்கு கரங்களோடு கூட லலிதாம்பிகைக்கு நான்கு கரங்கள், அதை மாதிரி விநாயகருக்கும் நான்கு கரங்கள், அத்தோடு கூட தும்பிக்கை என்கின்ற ஐந்தாவது கையும் இருக்கிறதுனால அவர் ஐங்கரன் அப்படின்னு சொல்றோம். ஐந்து கரத்தனை, ஆனை முகத்தனை. அப்படி அவனுக்கு ஐந்தாவது கரத்தை கையை கொடுத்தது எதுன்னா அந்த யானையினுடைய முகம். அப்புறம் எப்படி இருக்கிறார் அவர்? இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. யானையினுடைய பல், ஆண் யானையினுடைய பல் தந்தம்னு சொல்றோம், அது வெளியில நீட்டி கொண்டிருக்கும். அந்த நீட்டி கொண்டிருக்கிற தந்தம் தான் ஆண் யானைக்கு அழகு. அது இளம் குழந்தையா இவர் இருக்கிறதுனால இந்தின் இளம்பிறை போலும் சந்திரனுடைய பிரபை போல, பிறைச்சந்திரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மூன்றாம் நாள், நாலாம் நாள், ஐந்தாம் நாள், அந்த நான்காம் நாள் பிறைச்சந்திரன் போல இவருடைய தந்தம் இருக்கான். இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை, எயிறு பல், இங்கு வந்து யானையினுடைய பல்லாகிய தந்தம். அப்புறம் நந்தி மகந்தனை, இங்கே நந்திங்கிறது ஆக்சுவலா சிவபெருமானை குறிக்கிறது, சிவபெருமானுடைய புத்திரனை. ஞான கொழுந்தினை, கொழுந்து அப்படிங்கிறது என்ன? ஒரு மரத்தினுடைய கிளையினுடைய சிறு கிளையினுடைய நுனியில இருக்கக்கூடிய மெல்லிய இலை, அதைத்தான் கொழுந்துன்னு சொல்லுவோம். நுனின்னு அர்த்தம். ஞான கொழுந்துனா ஞானத்தின் உச்சி, பிரம்ம ஞானம். அந்தபடி ஞானமயமாக அவர் இருக்கிறார், ஞான கணபதி. அவர் என்ன செய்யணும்? நாம புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. புந்தி என்பது புத்தி, புத்திங்கிறதுனுடைய தமிழ் வடிவம் புந்தி. புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே, என்னுடைய எண்ணத்திலே அவரை நிறுத்தி அவருடைய அடி திருவடிகளை வணங்குகின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிவில் வைத்து அவரை வணங்குவதுனா என்ன அர்த்தம்? ஞான கணபதியினுடைய பெருமைகளை சிந்திக்கிறேன் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அவருடைய பெருமைகள்ல ஒன்றை இப்பொழுது பார்ப்போம். ஞான கணபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னா, அவருக்கு சித்தி புத்தி அப்படின்னு இரு மனைவிமார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நிஜமாவே ரெண்டு பெண்கள் அவங்க அப்படி படத்துல போடும்போது அப்படி போடுவோம். உண்மையிலே கருத்து என்ன அப்படின்னா, ஒரு காரியத்தை வெற்றிகரமா சாதிக்கணும்னு சொன்னா அதற்கு வேண்டியது அறிவு. அவர் அந்த அறிவு மயமாய் இருக்கிறார், புத்தி. அறிவோடு ஒருவன் செயல்பட்டால், வெறும் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருந்து அறிவோடு செயல்பட்டால் அவன் சித்தி ஆகிற வெற்றியை அடைவான். இந்த சித்தி புத்தி அப்படிங்கிறதுனுடைய ரகசியம், தாத்பரியம் இதுதான். விநாயக பெருமானிடம் இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் குணத்தை வந்து ஸ்ரத்தா அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரத்தா அப்படின்னா என்ன?
அப்போ விநாயக பெருமானுடைய மகிமைகளை நாம் அறிவினால் நல்லா ஆழ்ந்து சிந்திச்சு நம்முடைய மனசுல அப்படியே உள்வாங்கி கொள்ளணும். அப்ப நமக்கும் வாழ்க்கையில அந்த புத்தியின் விளைவாக சித்தி அல்லது வெற்றி கிடைக்கும். அப்படி விநாயக பெருமானுடைய பெரும் குணங்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னன்னா, இன்றைக்கு நாம் சொல்லக்கூடியது ஸ்ரத்தை என்கிற ஒரு பெருங்குணம். அந்த ஸ்ரத்தை அல்லது ஸ்ரத்தா என்கிற குணத்தினுடைய தன்மை என்ன, அதுக்கு ஒரு வரையறை, ஒரு லட்சணம், ஒரு டெஃபனிஷன் என்ன? சுவாமி சித்பானந்த மகாராஜ் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். விழிப்பு, மன எழுச்சி, வகையுடன் விரைந்து வினையாற்றுதல், வினையாற்றுதலில் உள்ள மகிழ்ச்சி, நம்பிக்கை, இந்த ஐந்தும் சேர்ந்ததுதான் ஸ்ரத்தா. ஸ்ரத்தை என்கின்ற அந்த பெரும் குணம் வாழ்க்கையில் மனிதனை மனிதனாய் ஆக்குவது, மனிதனை தெய்வமாய் உயர்த்துவது, மனிதனை வாழ்க்கையில் சாதிக்க வைப்பது இந்த ஸ்ரத்தை தான். அது என்னென்னு சொல்றார் பாருங்க. முதல்ல நமக்கு வேண்டியது என்ன? விழிப்பு. ஒரு விழிப்புணர்வோட அலர்ட் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி சுத்தில என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியணும். ஏதோ ஒரு கவனம் இல்லாம தூங்கி வழிஞ்சுக்கிட்டு பாது என்ன என்னமோ சொல்லுவாங்களே, ஒன்றை விட்டு கண்ணை பிடுங்கின்னு, அப்படியெல்லாம் ஒரு அறகுறையாக கவனிச்சு இதை ஐயோ கவனிக்கலையே, அப்படியா என்ன சொன்னாங்க எனக்கு தெரியல, திருப்பி சொல்லு, அந்த மாதிரியெல்லாம் ஒரு அசட்டை கவனமின்மை அதெல்லாம் இல்லாமல் விழிப்பாக இருக்கணும். அதுதான் முதல் பாயிண்ட்டு. ஸ்ரத்தையினுடைய முதல் குணம் விழிப்புணர்வு, விழிப்பு. அப்படி விழிப்போடு நாம் இருக்கும்போது ஒரு நெருக்கடி, ஒரு திடீர்னு ஒரு சோதனை வரும்போது நம்ம என்ன செய்யணும்னு நமக்கு தெரிஞ்சிடும். விழிப்பா இல்லைன்னா தான் தெரியாது. பார்க்க போனால் நல்ல விழிப்புணர்வோடு தெளிந்த அறிவோடு இருக்கிறவர்களுக்கு துன்பம் வர முன்னாடியே தெரிஞ்சிடும். நிலைமைகளை வச்சு ஊகிச்சு இது இப்படிதான் நடக்கும்னு சொல்லிடுவாங்க. அறிவுடையார் ஆவது அறிவார், இனிமே வரப்போவது, ஆவதுன்னு இனிமே வரப்போவது, அதை கூட தெரிஞ்சுப்பாங்களாம், அது தெரிஞ்சிரும். அப்படி யோசிக்கல, கருத்து செலுத்தலைன்னா கூட அப்போ நமக்கு இந்த நேரம் நாம விழிப்பா அந்த ப்ரெசன்ட்ல இருக்கணுங்கிறாங்கல்ல, பி இந்த ப்ரெசன்ட்னு. அப்படி ப்ரெசன்ஸோடு இருக்கக்கூடிய, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோடு இருக்கிற தன்மைக்கு தான் விழிப்பு அப்படின்னு நீங்கள் சொல்கிறோம். அந்த விழிப்பு முதல்ல இருக்கணும். அந்த விழிப்பின் விளைவாக நமக்கு என்ன செய்யணும்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச உடனே அதை செய்யணும்ல. செய்வதற்கான ஆற்றலை எங்கே போய் தேடுவதுன்னு வெளியில் எங்கே இல்லை, நம்மிடமிருந்தே பெறணும். அதுக்கு என்ன வேணும்? மன எழுச்சி, ஒரு உற்சாகம், ஊக்கம் வேணும், மன எழுச்சி. மூன்றாவது என்ன செய்யணும்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கான ஆற்றல் என்னிடமிருந்து கிளம்பி விட்டது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அடுத்து வகையுடன் விரைந்து வினையாற்றுதல். என்ன செய்யணும்னு தீர்மானிச்சிட்டோமோ அதை எப்படி எப்படியெல்லாம் செய்யணுங்கிற வகை தெரிந்து அதனுடைய தன்மைகள் நுணுக்கங்களை புரிஞ்சு செயலாற்றுவதற்கு தயாராக இருக்கணும். அப்படி செயல் புரியும் போது அதை தள்ளி போடக்கூடாது, விரைந்து உடனே செஞ்சிடணும். ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க, லண்டனில் வாவிசு ஐயர் இன்னும் சில இந்தியர்கள்லாம் அந்த காலத்தில் சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடி இருக்காங்க. அவர்கள் வந்து இந்த பிரிட்டிஷ் ஆட்சியை, அந்த கொடுங்கோல் ஆட்சியை எதிர்க்கிறாங்க, சுதந்திரம் வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அவர்கள் ஏதோ ஒரு திட்டம் போட்டு அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படணும்னு நினைக்கிறாங்க. அதுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து எல்லாரும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திட்டம் போட்டிருக்கிறது ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க இவங்களை தேடிக்கிட்டு அவங்க வராங்க. இப்போது இந்த வரணும் அப்படின்னு சொ யார் யாரெல்லாம் திட்டம் போட்டு இத்தனை இந்த மணிக்கு வரணும் அப்படின்னு பேசுகிறாங்கல்ல, ஒரு நிமிஷம் லேட்டாக வந்துட்டாங்களாம். ஒரு நிமிஷம் லேட்டாக வந்துட்டாங்களாம். அதுக்குள்ளே இவங்க வந்துட்டாங்க. யார்? இந்த போலீஸ். அவ அவங்க வந்து சேரவும் இந்த போலீஸ் வரவும் அவங்களை பிடிக்கவும் தெரியா போச்சான். அந்த திட்டம் எல்லாம் வீணாக பிடிச்சான். ஒரு நிமிஷம் லேட்டாகிறது கூட அவ்வளவு ஒரு பெரிய தவறான விளைவை ஏற்படுத்தி விடுது பாருங்க. நமக்கான தெரியறது இல்லை காலத்தின் அருமை. நெருக்கடிகளில் மட்டும்தான் அது புரியுறது. அப்போ என்ன சொல்லணும்? விரைந்து வினையாற்றணும். அதனால வகையுடன் வேகமாக செய்கிறேன்னு அவசர கோலை அள்ளி தெளின்னு தப்பு தப்பாக பண்ணிடவும் கூடாது. வகையுடன் விரைந்து வினையாற்றுதல். அப்புறம் இவ்வளவு பெரிய வேலையை கொடுத்து நம்மளை போட்டு உயிரை எடுக்கிறாங்களே அப்படின்னு நொந்துக்கிட்டே செய்யக்கூடாதான். வினையாற்றுதலில் உள்ள மகிழ்ச்சி, சந்தோஷமாக செய்யணுமா. எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, என் திறமையை காட்ட முடியுது, இந்த காரியத்தை நான் செய்கிறேன், எனக்கும் பெருமை, இதனால எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். வினையாற்றுதலில் மகிழ்ச்சி. இப்படி நான் செய்வது எல்லாருக்கும் நலன் கொடுக்கும், இறையருளால் எனக்கு இது கிடைத்திருக்கிறது என்ற நம்பிக்கை வேணும். செய்கிற நம்ம ஒரு காரியம் எடுத்து செய்யும் பொழுது நம்பிக்கை வேணும். நம்பிக்கைன்னா எதன் மேலே நம்பிக்கை, யார் மேலே நம்பிக்கை அப்படின்னா முதல்ல லட்சியத்தின் மீது நம்பிக்கை. நமக்கு வாழ்க்கையில ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியம் உயர்ந்ததா இருக்கணும், சுயநலம் இல்லாததா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு லட்சியத்தின் மீது நமக்கு தீவிரமான நம்பிக்கை இருக்கணும். நான் நல்ல லட்சியத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும் நமக்கு. லட்சியத்தின் மீது நம்பிக்கை. வாழ்க்கையில உள்ள லட்சியங்களிலேயே மிக உயர்ந்தது எதுன்னா இறைவனை அடைதல். அப்ப இறைவனை அடைதல், இறைவனுடைய அருள் பெறுதல்ங்கிறது தான் மிக உயர்ந்த லட்சியம். அப்புறம் நாம சின்ன சின்ன லட்சியங்களா இந்த வேலையை பார்ப்பேன், அந்த சம்பாதிப்பேன், இதை பண்ணுவேன், வீட்டை கட்டுவேன், அதெல்லாம் சின்னது. பெருசு எது? இறைவனுடைய அருளை பெறுதல். அப்ப அந்த லட்சியத்துல நம்பிக்கை வேணும். அந்த லட்சியத்தை தேர்ந்தெடுத்தா போதாது, அதை எப்படி அடைவது என்பதை குறித்து அதற்கான அந்த வழி, அந்த உபாயம், அந்த மார்க்கம் அது நமக்கு தெரியணும். அந்த மார்க்கத்தின் மீது நம்பிக்கை, இந்த வழியை கடைப்பிடிச்சா எனக்கு கிடைக்கும் சத் சங்கம், விவேகம், வைராக்கியம், இதெல்லாம் இருந்தால் நான் இறையருளை பெறலாம் என்ற அந்த வழி நமக்கு தெரியணும், அந்த வழி மீது நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா நாலு பேர் கேள்வி பண்ணுவாங்க, ஆமாம் இவன் பாரு சாமி சாமி சாமின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு பைத்தியம் மாதிரி அலையிறான், ஒரு வயசாச்சு, ஒரு வீட்டை கட்ட வேண்டாம், இதை பண்ண வேண்டாம், அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு லௌகிக்கமாகவே பேசிட்டு போவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம அசைஞ்சு கொடுத்துடக்கூடாது. வாழ்க்கையில் மினிமம் இந்த உடல் வாழ்வதற்கு தேவை, சிரமம் இல்லாமல் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொள்ளணும். அவரவர் தேவைக்கு சூழலுக்கு ஏற்ப. அக்கா எல்லாரையும் ரொம்ப அப்படியே பாவம் போல பிச்சைக்காரத்தனமாக இருக்கணும்னு சொல்லலை. அவரவருக்கு இப்போ வந்து ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட நாலு கார் இருக்கலாம். நாலு கார் எனக்கு வேணும்னு நினைக்க வேண்டாம், என்னுடைய தேவைக்கு ஒரு கார் போதும். அது கொஞ்சம் சின்ன காராக இருந்தாலும் தப்பு இல்லை, இன்னோவா தான் வேணுங்கிறது இல்லை. அப்படி நம்முடைய தேவைக்கேற்ப நாம் வந்து என்ன வேணும் அப்படிங்கிறத நாம் தீர்மானிச்சுக்கிறோம். அதில் யார் என்ன சொன்னாலும் கலங்கிடக்கூடாது. அப்படி உறுதியாக இருக்கும். அப்போ மார்க்கத்தில் உறுதி. அந்த மார்க்கத்தை நமக்கு போ புகட்டின கற்றுக் கொடுத்த குருவின் மீதும் சாஸ்திரத்தின் மீதும் நம்பிக்கை வேணும். எவ்வளோ பெரியவங்க எனக்கு சொல்லியிருக்காங்க, அவங்க எனக்கு கெடுதல் சொல்லுவாங்களா, நல்லது தானே சொல்லியிருக்காங்க, சாமியை கும்பிட்டதுக்காக ஒருத்தன் வந்து பைத்தியம் இல்லை, அவன் தான் உண்மையான புத்திசாலி அப்படின்னு நம்ம உறுதியாக இருக்கணும். சொல்லி கொடுத்தவங்க மேலே நமக்கு நம்பிக்கை வேணும், குரு மீதும் சாஸ்திரத்தின் மீதும். இதெல்லாம் இவ்வளவு நம்பிக்கை இருந்தும் அதை செய்ய வேண்டிய நம்ம மேலேயே நம்மளுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நமக்கு காரியத்தை வெற்றிகரமாக சாதிக்க முடியாது. அதனால இதையெல்லாம் நான் செய்வேன், என் குருநாதர் காட்டி கொடுத்த வழியிலே சென்று லட்சியத்தை அடைவேன் என்று தன் மீது நம்பிக்கை வேண்டும். அப்படி தன் மீது நம்பிக்கை செய்யும்போது நீ எத்தனை முயற்சி பண்ண என்ன, இந்த உலகம் உனக்கு ஒன்றும் நல்லது செய்யாது, உன் காலை பிடிச்சி வாரி விட்டுரும் அப்படியெல்லாம் சில பேர் கலைச்சு விடுவாங்க. அப்படி நினைக்கக்கூடாது. இறையருளால இந்த உலகமும் நமக்கு உதவிகரமாக வரும். நாம் உறுதியாக இருந்தால் இறையருள் நம்ம எப்போதும் காத்து கொண்டிருக்கும். அப்ப இறைவனும் உலகமும் நமக்கு நிச்சயமா உதவுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கணும். இப்படி நம்பிக்கை என்பது லட்சியத்தின் மீது, அதை அடைவதற்கான மார்க்கம் அல்லது உபாயத்தின் மீது, அந்த உபாயத்தை காட்டிக் கொடுத்த குரு சாஸ்திரத்தின் மீது, அந்த வழியில் செல்ல வேண்டிய தன் மீது, பிறகு தனக்கு உதவுகின்ற உலகத்தையும் இந்த உலகை படைத்து தன்னையும் காத்து வருகிற இறைவனின் மீதும் நம்பிக்கை. இப்படி ஐந்து வகையாக அந்த நம்பிக்கை வெளிப்படணும். மொத்தம் சேர்த்து அஞ்சு குணங்கள். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம்? ஸ்ரத்தைங்கிறதுல விழிப்புணர்வு, மன எழுச்சி, வகையுடன் விரைந்து வினையாற்றுதல், வினையாற்றுதலில் உள்ள மகிழ்ச்சி, நம்பிக்கை, இதெல்லாம் சேர்ந்தது ஸ்ரத்தை. இதை பிள்ளையார்கிட்ட நீங்கள் எப்படி சொல்றீங்க, இதெல்லாம் நல்ல குணம் தான், நீங்கள் பிள்ளையார்கிட்ட இதை எப்படி சொல்றீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இது வெளிப்பட்டிருக்கு பல நிகழ்ச்சிகள். முழு கதையும் நான் சொல்லலை, அப்படி தொட்டு காட்டினாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ உதாரணமாக விநாயகர் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு நாள் காலையில் ஒரு பூனை குட்டியோட அவர் விளையாடுறாரு. விளையாடும் போது அது அந்த முகத்தில் பூனையுடைய முகத்தில் வாய்க்கிட்டு அப்படி மீச மாதிரி நீட்டமாக முடி இருக்கும்ல, அதெல்லாம் பிடிச்சி இழுக்கிறாரு, முகத்தை பராண்டுறாரு, விளையாடுறாரு. அப்படி விளையாடி கொண்டு இருந்து விட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து அம்மா பார்வதி தேவிட்ட ஓடி போகிறார். பார்த்தா அம்மா கன்னத்தில் காயமாக இருக்குது. என்னம்மா இப்படி உங்கள் கன்னத்தில் காயமாக இருக்கு, யாரும்மா இப்படி பண்ணினது அப்படின்னு உடனே, நீதான் மகனே அப்படிங்கிற பார்வதி தேவி. நானா, நான் எப்படிம்மா உங்களுக்கு காயத்தை உண்டாக்குவேன் அப்படின்ன போது நல்லா யோசிச்சு பாரு, காலையிலேருந்து நீ யார் கூடலாம் இருந்த, என்னெல்லாம் பண்ணின அப்படின்னு யோசிச்சு பார்த்த உடனே அப்போது அம்மா சொன்னபடி அவர் யோசிக்கிறாரு. அவருக்கு புரிஞ்சு போச்சு என்ன, அந்த பூனை குட்டியை வச்சு இண்டி பிராண்டி விளையாட்டாக தான் பண்ணினாரு, அதில் இவர் நகம் பட்டு அதுக்கு காயம் ஏற்பட்டுருது. அந்த காயம் அம்மா கன்னத்தில் இருக்கு. அப்போது பார்வதி தேவி சொல்கிறா, மகனே ஒன்று தெரிஞ்சுக்கோப்பா, இந்த உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களிலும் நான் இருக்கிறேன். யாருக்கு நீ எந்த தீங்கு பண்ணினாலும் அது எனக்கே பண்ணின மாதிரி ஆயிடும். அதனால நீ யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு அம்மா சொல்லி கொடுத்த உடனே அதை அப்படியே பிடித்து கொண்டார். இதான் ஸ்ரத்தை. இந்த ஸ்ரத்தை அவற்றை ஆழ்ந்து வேலை செய்யும் போது அந்த சிறுவன் என்ன நினைக்கிறான், யாரு பிள்ளையாராகிய சிறுவன் நினைக்கிறான், ஆமா அம்மா எல்லாருக்குள்ளே இருக்காங்கன்னா எல்லா பெண்களுக்குள்ளேயும் அம்மா இருக்காங்க, அப்போ நான் யாருமே கல்யாணம் பண்ணிக்கல, அம்மா அம்மா வணக்கத்துக்குரியவள் தெய்வம் தாய், ஆனால் எல்லா பெண்களும் எனக்கு தெய்வம், அப்படி எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். இது அவரிடம் இருக்கக்கூடிய அதீதமான ஸ்ரத்தை. அந்த தெய்வீகத்தை நம்புறார் பாருங்க, எல்லாருக்குள்ளும் தெய்வம் இருக்கு அப்படின்னு. அப்படி அந்த நம்பிக்கை, இதெல்லாம் வந்து விளையாட்டு, இதெல்லாம் ஏதோ பெரியவங்க சொல்கிற ஏமாத்து வேலைன்னு நினச்சிடக்கூடாது, ஒரு விளையாட்டுத்தனமாகவும் அதை விட்டுறக்கூடாது. அப்படி அந்த ஸ்ரத்தையை அவற்றை பார்க்குறோம். விழிப்புணர்வு, மன எழுச்சி, வகையுடன் விரைந்து வினையாற்றுதலுக்கு இவர் மகாபாரதத்தை எழுதி கொடுக்கணும்னு வியாசர் கேட்கும்போது அவர் சொல்கிறார், நான் வேகமாக எழுதுவேன், ஒரு நிமிஷம் கூட நிறுத்தாமல் நீ டக்கு டக்குன்னு சொல்லிட்டே இருக்கணும் அப்படிங்கிறார். அவரும் சொல்கிறார், நீங்கள் புரிஞ்சுதான் எழுதணும், புரியாமல் எழுதக்கூடாதுன்னு சொல்கிறார். ரெண்டு பேரும் இப்படி ஒரு கண்டிஷன் நிபந்தனையை போட்டுக்கொண்டு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார், இவர் எழுதிக்கிட்டே இருக்கிறார். அப்போது ஒரு கட்டத்தில் எழுத்தாணி முறிஞ்சு போயிடுறது. என்ன செய்யறது, வேலையை நிறுத்த மாட்டேன்னு சொல்லியிருக்காரே, டக்குன்னு யோசிச்சாராம். அவருடைய தந்தம் அந்த இந்தின் இளம்பிறை போலும் எயிறு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த தந்தம் நுனி நல்லா கூர்மையா இருக்கு, அது வெளியில் நீட்டிட்டு இருக்கான். ஆ இந்த இருக்க எழுத்தாணின்னு சொல்லி எங்கேயும் போகாம அப்படியே அதை மெதுவாக ஒரு முறி முறிச்சு அந்த நுனியை வச்சு, தந்தத்தினுடைய கூர் நுனியை வச்சு எழுதிட்டாராம். இப்போ வகையுடன் விரைந்து வினையாற்றுதல் என்னெல்லாம் இருக்கு பாருங்க. விழிப்புணர்வு, கவனத்தோடு எழுதிட்டே இருக்கிறார். அவர் சொல்ல சொல்ல அத்தனையும் புரியுது, புரிஞ்சுட்டு தான் எழுதுறார். விழிப்புணர்வு, மன எழுச்சி, என்ன செய்யணும் அப்படின்னா தீர்மானிச்சா செய்யறதுக்கு சக்தி வேணுமே, தனக்குள்ளே இருந்து அந்த ஆற்றலை பெற்றுக்கொள்ளணும், கிளப்பிக்கொள்ளணும்னு பார்த்தோமே, அதை செய்து விட்டார். எப்படி? இப்போ நமக்கு எழுத்தாணியை தேடிட்டு போக முடியாது, சொல்ல சொல்ல உடனே எழுதுறேன்னு சொல்லியிருக்கோம், அதுபடி செய்யணும். அதனால இப்போ நான் என்ன செய்யலாம் எழுத்தாணிக்கு அப்படி யோசிச்சார். டக்குன்னு அவர் கையில் கிடச்சிருச்சு. அந்த புது ஆலோசனை, புது புது ஆலோசனைகள்லாம் தோன்றும். அதுதான் அந்த மன எழுச்சியும் விழிப்புணர்வும். அதுபடி உடனே என்ன செஞ்சுட்டார், அதை உடைச்சிட்டார். அந்த தந்தத்தை உடைச்சிட்டார். தனக்கு பெரிய காயம் இல்லை, ஆனால் தந்தம் முறிந்து கையில் ஒரு எழுத்தாணி மாதிரி கிடைத்து விட்டது. அப்புறம் அதை வந்து வகையுடன் விரைந்து வினையாற்றுதல், டிலே பண்ணாமல் உடனுக்குடனே செயல் புரிந்தார். அப்புறம் அந்த செயல் புரிதலில் மகிழ்ச்சி. இது ஒரு கடன் நினைக்கல அவர். எப்படி தந்தம் எவ்வளோ அழகாக இருக்குது, அது முறிஞ்சு போனால் நல்லாவே இருக்காதே அப்படியெல்லாம் நினைக்கல. காரியத்தை முடிக்கணும், அவ்வளோதான். அப்படி ஒரு தியாக மனப்பான்மையோடும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற ஒரு ஸ்ரத்தையோடும் அவர் இருந்தார். அதன் விளைவாக நம்ம எல்லாருக்கும் நன்மை. அதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியும் சொல்லுவோம்ல பிள்ளையாரை பொறுத்தளவில், யாருக்கு இந்த மாம்பழம் பிரபஞ்சத்தையே சுற்றி வரணும், அண்ட சராச்சரத்தை யார் முதல்ல சுற்றிட்டு வராங்களோ அவங்களுக்கு. உடனே முருகப்பெருமான் நல்லா அழகாக ஸ்லிம்மாக இருக்கார, மயிலில் உட்காந்துட்டாரா, அது விர்ன்னு பறந்துருச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, தொந்தி இந்த பையமா இருக்காரு, நடக்கிறதுக்கே நேரம் ஆகும். ஆனால் அவர்லாம் கவலைப்பட்டுக்கல, அவர்கிட்ட தான் விழிப்பு மன எழுச்சி எல்லாம் இருக்க. யோசிச்சார், உலகத்தை தானே சுற்றி வரணும், அம்மா அப்பாக்குள்ளே தானே உலகம் இருக்குது, ஆனால் இவங்களை சுற்றிடுவேன் அப்படின்னார். கிரு கிரு கிருன்னு சுற்றிட்டாரு. அப்போது இங்கேயும் நம்பிக்கை வேலை செஞ்சிருக்கு பாருங்க, ஸ்ரத்த வேலை செஞ்சிருக்கு, செஞ்சு முடிச்சிட்டார். அது உண்மைதானே, பெரிய இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்போது இவங்க ரெண்டு பேரையும் சுத்தினது மூலம் இவர் உலகத்தையே சுத்திட்டார் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. அப்போ அவர்கிட்ட அந்த ஸ்ரத்தை வேலை செய்கிறது. விநாயக பெருமானுடைய வாழ்க்கை எல்லா நிகழ்ச்சிகளும் அப்படித்தான். அகஸ்திய மகரிஷி கமண்டலத்துல காவிரியை கொண்டு வர, எவ்வளவு தூரம் காவிரி இவரை அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாரு, விடணுமே பூமிக்கு, என்ன செய்யறது? அவர் கா ஒரு பாறையில, இப்போ காவிரி தோன்றி இருக்குல்ல அந்த பக்கம் குடகு பக்கம் வரும்போது பாறையில இந்த கமண்டலத்தை வைக்கிறார். உடனே இவர் என்ன இதான் நேரம்னு பார்த்து காக்கை ரூபம் எடுத்து அந்த இதை தட்டி விட்டுறார் கமண்டலத்தை. அப்போ அதனுடைய அந்த மூக்கு வழிய தண்ணியெல்லாம் கொட்டிடுது. அப்படியே காவிரி தாய் வெளியில வந்து ஓடி விடுகிறாள். இப்படி அவருக்கு நல்ல எந்த நேரத்தில் எப்படி செஞ்சால் காரியத்தை முடிக்கலான்னு தெரியுமா, அப்படி ஒரு அறிவு அவர்கிட்ட எப்பயும் பிரகாசிக்குமா. வள்ளி வந்து முருகப்பெருமான்கிட்ட இன்னும் முருகன் தான் தெரியாமல் இருக்கா. அவர் என்ன அவர் வயசான முதிய அந்தணர் போல வந்திருக்கிறாரு, தெரியல. அப்போ என்ன செய்யணும், எப்படியா அவர் பிள்ளையார் கும்பிடுறாரு, இவன் என்ன எனக்கு என் கூட இல்லை அன்பா இணங்கி வரவே மாட்டேங்கிறா, நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அப்படின்னு அண்ணனை கூப்பிடுறாரு முருகப்பெருமான். சரின்ட்டு என்ன பண்ணிட்டார், அங்கே உடனே ஒரு யானையை வந்து ஒரு பிளிர் பிளிர் காமிச்சோடனே அம்மாடின்னு பயந்து போய் அவன் அந்த முதியவர்கிட்ட அவரை கட்டி பிடிச்சி பயமாக இருக்குது அப்படிங்கிறா. பார்த்தா அது அழகனான இளைஞனான முருகனாக வந்து நிற்கிறார். இப்படி ஒரு நெருக்கடியில் என்ன செய்யணுங்கிறது அவருக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அறிவு கடவுள் அவர். அதனால நம்முடைய வாழ்க்கையிலையும் இப்போ நமக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் எடுத்துக்கிட்டா எவ்வளோ ஒரு நெருக்கடிகள் வருது, அத்தனை நேரத்திலையும் அந்த விழிப்புணர்வும் மன எழுச்சியும் தைரியமும் இருக்கு பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய தேசபக்தர்களுக்கு தான் இந்த நாடு தலைவணங்கணும். அப்படிப்பட்ட தேசபக்தர்கள் தான் இந்த நாட்டுக்கு நல்லது செய்வாங்க. அதெல்லாம் நமக்கு விநாயகரை வணங்கினா கிடைக்கும். தேசபக்தி, தெய்வபக்தி, நடைமுறை வாழ்க்கையில் எப்படி வெற்றிகரமாக காரியத்தை சாதிப்பது எல்லாம் நமக்கு கிடைக்கும் விநாயக பெருமான் திருவருளால். சித்தி புத்தி என்பது நம்முடைய பெருமைக்குரிய விஷயங்களாக இருக்கும். விநாயக பெருமானை வணங்கினால் வாழ்க்கையில் நமக்கு புத்தியும் சித்தியும் சித்திக்கும். ஜெய் ஸ்ரீ விக்னேஸ்வர பகவான் கி ஜெய்.